தப்பிச்சிடுவோம் தெரிஞ்சே தப்பு செஞ்சுட்டு இருக்க உங்க கூட்டத்துக்கெல்லாம் சொல்லி வைங்க, உங்களை பிடிக்கிறதுக்காகவே நேர்மையான கூட்டம் இந்த ஜான்சி ராணியோட கூட்டம் வந்துட்டு இருக்குன்னு. போலாம்.
கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தற்பொழுது 3 பேர் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன்.
தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்த நிலையில் 3 பேரும் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளனர்.
கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
டேய், உலக வரலாற்றிலேயே முதல் முறையா எங்க அண்ணன் மிகப்பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நடத்த போறாரா. எல்லா அரசியல்வாதிகளும் கதற போறீங்கடா.
மூட்டையை பிரிக்காம அவனை பிரிச்சு மேய்ஞ்சிருவான்.
செஞ்சிடுவியா?
ரெட்டை குளம் ஆறுமா தெரியுமா?
தெரியும்.
போக்சோ வழக்கில் தவெக நிர்வாகி சரவணன் கைது. 13 வயது சிறுமியை காதலிக்க கட்டாயப்படுத்தி பாலியல் தொல்லை அளித்ததாக புகார்.
என் அண்ணன் தான். 3 குளம் மாணிக்கம்
அவனையும் தெரியும்.
தாவேகாவோட இன்னொரு நிர்வாகி அவர்களையும் நான் ஸ்கிரீன்ல போறேன் பாருங்க. போக்சோ வழக்கில் கைது.
என் மச்சான் தான் பெஸ்டா செஞ்சிருவோம்.
Okay done.
Kovai மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.
தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்த நிலையில் 3 பேரும் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளனர்.
ஆயா கிட்ட ஆயா எங்க
வந்துட்டேன் சார்.
பெண்கள் வன்கொடுமை
இவனுங்களை பாத்தியா? இதோ இந்த ஆளு சரி, இவன் பரவாயில்ல, இவனை விடு. அவனை பாத்தியா? அந்த மாதிரி ஆளை உலகத்துல எங்கேயாவது பாத்திருக்கியா?
சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம்.
சம்பவம் நடந்த 24 மணி நேரத்துக்குள்ள 3 பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எடுக்காதீங்க.
கோவிந்தா, உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற?
இன்னைக்கு இந்த 3 பேர்த்த சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
இன்னும் வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது, பல புள்ளி விவரங்கள் சொல்லுது, பல புள்ளி விவரங்கள் சொல்லுது.
என்ன ரவி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
பல புள்ளி விவரங்கள் சொல்லுது, பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
அப்படி மிதி தரித்திரம் முடிச்சவன்.
கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க.
கிட்டத்தட்ட 1.5 மாசங்களுக்கு பிறகு நீங்க
அது என்ன?
இல்ல, நிச்சயமாக அது வந்து நாங்க ஏத்துக்க முடியாது சார்.
ஏன்
அது வந்து
வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்துல இருந்தனால நாங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தோம்.
ஐயோ, முகம் முடிச்சிட்டு இல்லைங்க, அன்னைக்கு உதவாங்களே அதே தாங்க.
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயோ அடிக்காதே, விட்டுடுங்க.
அதே சமயத்தில் இப்போ சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதில் தளபதி அவர்கள் சொன்னது போல எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம்.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெக தலைவர் விஜய் பயன்படுத்தும் பிரச்சார பேருந்தின் சிசிடிவி பதிவுகளை ஒப்படைக்குமாறு சிபிஐ அதிகாரிகள் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள்.
இதுல நக்கல் வேறயா? தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டை கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா. நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதடா. என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா? இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்ல என்ன குடிய வச்சு மொத்தமா நான் போனா நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சி ஈயம் பூசாம விட மாட்டேன்.
நாங்கள் ஒண்ணும் அரசியல் தெரியாத தற்கொலை அல்ல.
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல, நாங்கள் தற்கொலையும் அல்ல.
எங்க கிட்ட வேணாம் அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும்.
நாமக்கல்லிலே நங்கூரமிட்டு கரூரை கதற செய்ய வரும் எங்கள் அண்ணன் தளபதி இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். கரூர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க.
போங்கடா லவுடிக்கப்பா.
10ஆம் கிளாஸ்லயே கோட்டை விட்ட முட்டாப்பைய.
தலைவரே, அவர் ஒரு தற்கொலைன்னு எனக்கும் தெரியும். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லா மீடியாவும் அவரை பத்தியே வாய் வலிக்க பேசுவாங்க. கேஸால தோக்க வேண்டிய அந்த தொகுதியை இப்படி ஒரு நியூஸால ஜெயிக்க வைக்கணும்னு நான் முயற்சி பண்றேன்.
முக்கிய செய்திகள். தவெகவில் புதிய சார்பு அணிகள் உருவாக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக சார்பு அணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கிரீஸ் தடவல் அணி, நாற்காலி பாதுகாப்பு அணி, டிரான்ஸ்பார்மர் பாதுகாப்பு அணி, கக்கூஸ் தண்ணீர் பாதுகாப்பு அணி, மரமேறிகளை தடுக்கும் அணி, வாகன துரத்தல் தடுப்பு அணி, வேன் தாவல் தடுப்பு அணி, துண்டு எறிதல் தடுப்பு என பல்வேறு அணிகளை உருவாக்கி அறிக்கை வெளியிட்டுள்ளார் தவெக தலைவர் விஜய். அந்த முக்கிய செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். ஏற்கனவே குழந்தைகள் முன்னேற்ற அணியை உருவாக்கி பரபரப்பை உருவாக்கிய நிலையில் புதிய அணிகளை உருவாக்கி மீண்டும் சர்ச்சை.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
இன்னைக்கு தமிழ்நாடுல பல தற்கொலைகள் சுத்திட்டு இருக்காங்க. புத்தகம் படிக்கிற பழக்கமே போயிடுச்சு. புத்தகமே படிக்கிறது எல்லாரும் வாட்ஸ்அப்ல காதார யாரோ பெருசு பெருசா எழுதுறத வச்சுட்டு அதையே சொல்றாங்க. அரையும் குறையுமா ஏதாவது ஒரு ஹெட்லைன்ஸை படிச்சுட்டு அதை பத்தி 2 மணி நேரம் பேசுறாங்க.
கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக.
ஒண்ணு பண்றீங்க பாருங்க, ஒரு நாடகம், அதை என்னால பார்க்க முடியல.
பச்சை புள்ளைங்க, படிக்கிற புள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்
சார். நீங்க என்ன நினைச்சு சார், ரத்தம் கட்டி இருந்துச்சுங்க சார். சொல்ல போனா ரத்தம் கட்டி இருந்துச்சு. அதோட நாங்கள் சார்ட்ட சொல்லிட்டு சார் அப்படியே கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு சாருக்கு. அதெல்லாம் நாங்கள் சொன்னோம் சார், எங்கெங்க கை வச்சாங்க. என்னோட இன்னொருத்தவங்களும் வந்திருந்தாங்க, அது அவங்களும் தம்பிக்கு சித்தி தான், அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் எங்கெங்க கையை வைக்கக்கூடாது அங்கேயும் எல்லாமே கை வச்சாங்க. அதுல இருந்து நாங்கள் மீண்டு வரக்கூடிய சால்ல எங்கள்கிட்ட இல்லைங்க சார்.
கோவை மாணவிக்கு
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர்.
நீங்க நம்பர் 1 தற்குறி, உங்க குஞ்சுங்க நம்பர் 2 தற்குறி.
நம்பர் 1.
உங்களை மாதிரி தற்குறி வெற்றி கழகத்தின் தற்குறிகளால தான் பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல.
அறிவு புண்டைங்கிறது சுத்தமா இல்லையா?
அப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டம் துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
இந்த ரெயின்போ தேவடியா பசங்க இருக்காங்க, டெய்லி விஜயோட ஊம்பலனாக்கா தூக்கமே வராது.
டெலீட் பண்றதுக்குள்ள இங்க ஒரு நாதேரி முண்டை, தேவடியா முண்டை, அந்த முண்டை, இந்த முண்டை.
உங்களை மாதிரி ஒரு கேவலமான கூட்டத்துல இருந்து பாதுகாக்கணும்னா இங்க டிஎம்கே தான் தேவைப்படுது. நீங்க வந்துட்டா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு கிழிக்கிற நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்புல கிழிப்பீங்க சொல்லுங்க தற்குறி அவர்களே.
ஓ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். No problem.
இவனுங்க என்ன தெரியுமா பேசுறானுங்க? ஒரு பெண்ணை பார்த்தா பழகணும்னு தோணுமா, சில பெண்ணை பார்த்தா அவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுமா, சில பெண்களை பார்த்தா கொண்டம் துண்டமா வெட்டணும்னு தோணுமா. எது இந்த வைஷ்ணவி போட்டோவை போட்டுட்டு இவன் பேசிருக்கான். இதெல்லாம் தான் பெண்களின் பாதுகாப்பா சார்? சோசியல் மீடியாஸ்ல பெண்களை எவ்வளவு அசிங்கமா பேசுறானுங்க, பாலியல் வன்புணர்வோட பாக்குறானுங்க, எப்படி கொடுமையா பேசுறானுங்கன்றத உங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுங்க. அப்புறமா நீங்க வந்துட்டு தமிழக பெண்களை பத்தி ஃபீல் பண்ணலாம்.
நான் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போவேன். வாரத்துல அப்படியே ஒரு 4-5 நாள் வெளியூர்ல தான் இருப்பேன். நான் வெறும் சனிக்கிழமை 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 விட்டு வெளில வர மாட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல, உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது.
மொக்க கதை, மொக்க கதை.
முக்கியமா உங்களோட வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது.
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்க தான் விழுந்துருவாங்க
அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம்.
அப்படியானே?
அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணோம்.
சாப்பிடுறேன். நான் ஒண்ணு இல்லைங்க, Facebookல பார்த்தேன். ஏன் இப்போ இதை சொல்றேன்னா, இவங்க வந்து பெண்களுக்காக, பெண்களுக்கு இதுக்காக பாடுபடுறாங்களா இவங்க? பெண்கள் பாதுகாப்புக்காக எப்படி தெரியுமா பாடுபடுறானுங்க? அந்த பொண்ணு வயசு சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணை எப்படிலாம் வந்து இமேஜஸ் செட் பண்றானுங்க பாருங்களேன், ஃபேக்கா இப்படி செட் பண்ணி அதை வந்து என்ஜாய் பண்ணி வேற ஷேர் பண்றானுங்க. எது இந்த மாதிரி இமேஜஸ்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
அதுக்குள்ள கமெண்ட் போய் பாக்குறேன், ஒருத்தர் சிரிச்சுக்கிறே, யா எடிட் எப்படி இருக்கு டிவி கேட்காரனுங்க. இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் பண்ணுறது நீங்க பெண்களின் பாதுகாப்புக்காக பேசுறீங்களா?
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாட்டுறாங்க.
இன்னொருத்த இன்ஸ்டாகிராம பாக்குற, ஏதோ கார்த்திக்னு ஒரு நாய், அது என்ன பேசுது தெரியுமா உக்காந்துக்கிட்டு.
சில பெண்களை பாக்குறப்போ அவங்க கூட பழகணும்னு தோணும். ஏன் சில பெண்களை பாக்குறப்போ காதலிச்சு அவங்களோட வாழணும்னு கூட தோணும். ஆனா சில பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும். வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
சோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு மெயின் காரணமே மிஸ்டர் TVK, mister Vijay. உங்க கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
இப்ப சமீப காலமா ஒரு புது ஒரு நாலு எழுத்து வார்த்தை ஒண்ணு வந்திருக்கு, தற்கூரி அப்படின்னு. என்ன, எதுக்காக அப்படி சொல்றாங்க? இது ஆர்வ கோளாறா?
தற்கூரினா ஒன்னும் தெரியாதவங்க தான் தற்கூரி. 4 பேர் வந்து டீசெண்டா இருக்கும்போது ஒருத்த மட்டும் பேக்கு மாதிரி பேண்ட்டுக்கும் சட்டை காம்பினேஷன் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுட்டு வந்தா தற்கூரின்னா அதுதான், எல்லாமே தெரியாம தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்க.
செல்ஃபிஷா அந்த தனம் பண்றது வந்து சொசைட்டியை பாதிக்குதா இல்லையான்னு தெரியாம தான் செய்யற செயல் தான் ரைட்டுன்னு செய்யறவங்க தான் தற்கூரி.
ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி சிரிக்க வைப்போம் மச்சான், திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன்.
சிவா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உங்களை விட்டா யார் சிவா இருக்காங்க?
நான் ட்ரோல் அரக்கன். என்ன?
சரி, நான் வரேன்.